வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு Tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்குறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அருணாச்சல பகுதி இந்தியாவுடையது இல்லை, அருணாச்சல பகுதி எங்களுடையது அப்படி என்று சீனாவும் இரண்டு நாடுகளும் அவங்கவுங்களுடைய நிலைப்பாடுகளில் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அருணாச்சல பகுதி யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். பல அழகான மலைகளாலும் இயற்கை அரண்களாலும் கொண்டுள்ள அழகான ஒரு அமைதியான ஒரு மாநிலம்தான் அருணாச்சல பிரதேசம். ஆனால் அழகு இருந்தாலே அங்கே ஒரு ஆபத்து இருக்கும் தானே. அந்த அழகான ஒரு பகுதிக்கு ரொம்ப நாளாகவே வந்து சீனா வந்து உரிமை கோரிக்கிட்டு இருக்கு, இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி. அது ஏன் உரிமை கோருது அப்படிங்கிற அருணால அருணாச்சல பிரதேசத்தோட ஆயிரம் கிலோமீட்டர் பகுதி கிட்டத்தட்ட சீனாவுடைய எல்லை பகுதிகளாக இருக்கு. இதுவே போதும் சீனா வந்து அருணாச்சல பகுதியை வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல வந்து ஒரு அவங்க உரிமை கோர்றதுக்கு ப்ளஸ் அவங்க வந்து அழகாக வந்து இந்தியாக்குள்ளார வர்றதுக்கான ஒரு வழியாக வந்து அருணாச்சல பகுதி வந்து அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவே ஒரு பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது இந்த அருணாச்சல பகுதியை வந்து சீனர்கள் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சவுத் திபெத் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட தெற்கு திபெத் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது வந்து தெற்கு திபெத் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அவங்களுடைய மேப்ல கூட பார்த்தோன்னா இப்படிதான் இருக்கு. அடுத்தது எல்லை பகுதிகளை இது இது வந்து இன்னும் மேல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சீனர்கள் பார்த்தோன்னா அவங்களுடைய எல்லை பகுதியில், அதாவது அருணாச்சல பகுதி அருணாச்சல பிரதேச பகுதிகளில் பார்த்தோன்னா கிராமங்கள் அமைக்கிறது, பல கட்டுமானங்கள் அமைக்கிறது. அப்புறம் அப்பப்போ வந்து பார்த்தோன்னா சீன வீரர்கள் வந்து எல்லை பகுதிகளுக்குள்ளார வந்து அத்துமீறி வர்றது, இந்த மாதிரி பகுதிகள் இப்போ கொஞ்ச கால ஆண்டுகளாகவே வந்து நடந்துகிட்டு வருது. ஸோ உண்மையில சீனாவோட நோக்கம் என்ன, அவங்க ஏன் வந்து இந்த அருணாச்சல பகுதியை வந்து எங்களுடைய பகுதி, எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பல ஆண்டுகளாகவே சீனா வந்து இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேசத்தை எப்படியாவது வந்து பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலேயும் முக்கியமாக அருணாச்சல பிரதேசத்துல இரண்டு மாவட்டங்கள், ஒன்று என்ன பார்த்தோம்னா அஞ்சாவது மாவட்டம், இன்னொன்று என்னன்னா தவாங் மாவட்டம். இந்த இரண்டு மாவட்டங்களை எப்படியாவது நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படிங்கிறது சீனாவுடைய டார்கெட். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அருணாச்சல பிரதேசங்கிறது பார்த்தோன்னா திபெத்துடைய ஒரு பகுதி. திபெத் அப்படிங்கிறது பார்த்தோன்னா கண்ட்ரோல்ல இருக்கிறது, அதாவது சீனாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சீனா வந்து திபெத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து திபெத்துடைய கண்ட்ரோல் பகுதி. அதனால வந்து திபெத்துடைய ஒரு பகுதியாக தான் அருணாச்சல பிரதேசத்தை பார்க்குறாங்க. இந்த அருணாச்சல பிரதேசத்துல இந்த அஞ்சாவது மாவட்டம் பார்த்தோன்னா கிழக்கு பகுதியில இருக்கு. இதுல சீனாவுடைய எல்லை பகுதியிலேருந்து பிளம் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு அடர்ந்த காடு வழியா கிட்டத்தட்ட ஒரு இந்த சீனாவுடைய எல்லை வழியா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அடர்ந்த காட்டு வழியா பிளம் போஸ்ட்னு சொல்லக்கூடிய வழியாக தேசிய நெடுஞ்சாலையான முப்பத்தொன்பதுல வந்து வழியா அஞ்சாவது மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட தவாங் மாவட்டத்துக்கு அந்த தேசிய நெடுஞ்சாலை பயணிக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை வழியா அந்த அருணாச்சல பிரதேசத்தையே வந்து பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது சீனாவுடைய டார்கெட்டு. இந்த அஞ்சாவது மாவட்டத்துல அந்த தேர்ட்டி நைன் அந்த ரோடு பார்த்தோன்னா வாலாங் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த வாலாங் பகுதியை எப்படியாவது வாலாங் பகுதியை பிடிச்சிட்டோம் அப்படின்னா வாலாங் பகுதி வழியா தவாங் வழியா அந்த ரோடையும் பிடிச்சு அப்படியே அருணாச்சலத்தை மொத்தமா கண்ட்ரோல்ல எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து சீனாவுடைய டார்கெட். இந்த வாலாங் பகுதியும் சீனாவுடைய எல்லைக்கும் ஆகக்கூடிய கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். இருபத்தஞ்சே கிலோமீட்டர்னால அவங்க ஈஸியா எப்படியாவது காட்டு வழியா வந்து அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது ஒரு இது. ரெண்டாவது என்னன்னா சீ திபெத்துல இருந்து உருவாகி நம்ம இந்தியாக்குள்ளார வந்து டிரான்ஸ்பரண்டா வரக்கூடிய ஒரு ஆறு என்ன ஆறு அப்படின்னு பார்த்தோம்னா லோகித் ஆறு. இது வந்து பிரம்மபுத்திரா, அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மபுத்திராவோட இணையுது. இந்த ஆறு வழியாகத்தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சீன வீரர்கள் சுதந்திரமா அவங்களுடைய எல்லை பகுதியிலிருந்து இந்தியாக்குள்ளார ஊடுருவாங்க. இது வழியா அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வாலாங் பகுதிக்கு வந்துடுறாங்க. ஸோ வாலாங் பகுதி வழியா தவாங் பகுதிக்கு, தவாங் மாவட்டத்துக்கு ஈஸியா போயிடலாம். இந்த ஆறு திபெத்துல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஜாயோ ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாயோ ரிவர் வழியாக தான் சீன வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்தியாக்குள்ளார வரணும்னு சொல்லி டார்கெட் பண்றாங்க. பல டைம் இந்த வழியா தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல பிரச்சனைகள், போராட்டங்கள், நம்மளுக்குள்ளார ஒரு போர் பதற்றம் இதெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சது இது வழியாகத்தான். இது வரைக்கும் நம்ம பார்த்தது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாவது மாவட்டத்தை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தவாங் பகுதி. ஆந்திர பிரதேசத்தோடைய ஆந்திர பிரதேசம் இது வரைக்கும் பார்த்தது அஞ்சாம் மாவட்டத்தை பத்தி. இனிமேல் நம்ம பார்க்க போறது தவாங் மாவட்டத்தை பத்தி பார்க்க போறோம். சீனாவுடைய துருப்புகள், அதாவது முக்கியமா சீன வீரர்கள் அதிகமா இரு ஊடுருவக்கூடிய ஒரு பகுதி, அதிகமா பிரச்சனைக்குரிய ஒரு பகுதி தான் வந்து இந்த தவாங் மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனா வந்து இந்தியா கூட போர் புரிஞ்ச போர் புரிஞ்சது இரண்டு பகுதிகளுக்காக தான். ஒன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லடாக் பகுதி, இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அருணாச்சல பிரதேசம். இந்த இரண்டு பகுதிக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனா சீனா வீரர்களுக்கும் இந்திய வீரர்களுக்கும் பயங்கரமா சண்டை நடந்தது. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா முன்னோரி முன்னோக்கி நல்லா என்ன பண்றாங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளுடைய படை வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்தியாக்குள்ளார முக்கியமா அருணாச்சல பிரதேசத்துக்குள்ளார வரவிடாம முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்றாங்கன்னா போராடி அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இது அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன தோல்வியா இருந்தாலும் அவங்க எப்படியாவது அருணாச்சல பிரதேசத்தை பிடிக்கணுங்கிறது ஒரு காரணம் இருக்கு. இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சீனா வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா திபெத்தை வந்து டார்கெட் பண்ணி புடிச்சிடுறாங்க. திபெத்தை புடிச்சோட்டி அங்க இருக்கக்கூடிய திபெத்தியர்கள் ஆயிரக்கணக்கான திபெத்திய மக்கள் என்ன பண்றாங்கன்னா இனிமேல்ட்டு நம்ம சீனா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம அருணாச்சல பிரதேசம், அதாவது தவாங் வழியா என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்தியாக்குள்ளார வந்து தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. இனிமேல்ட்டு நாங்க சீனாவுக்கு போகல அப்படிங்கிற மாதிரி இங்க வந்துடுறாங்க. இதை பொறுத்துக்க முடியாம தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா எப்படியாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, அந்த திபெத்தில் இருக்கக்கூடிய புத்த மத தலைவரான தலாய் லாமாவும் என்ன பண்ணிடுறாருன்னா அவர் இந்த தவாங் வழியா தான் இந்தியாவுக்குள்ளார வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து தர்மசாலாவுக்கு அவர் வந்து போயிடுறாரு. ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா எப்படியாவது திபெத்தியர்களை மறுபடியும் நம்ம பகுதிக்கு கொண்டு வரணும், ரெண்டாவது அருணாச்சல பிரதேசத்தையும் நம்ம கொண்டு வரணும், பிடிக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய டார்கெட். அப்ப அருணாச்சல பிரதேசத்தை வந்து சீனர்கள் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ஏஜென்சி அப்படிங்கிற ஒரு இடமா அழைச்சாங்க. தவாங் மாவட்டத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இங்க கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் பேர் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியா அந்த தவாங் மாவட்டம் இருக்கு. இந்த ஜி சீனா வந்து தவாங் வழியாகத்தான் உள்ளே உள்ளார நுழைஞ்சி பிரம்மபுத்திரா ஆறை போய் அடைய முடியும். எதுக்காக பிரம்மபுத்திரா ஆறை அடையணும் அப்படின்னு பார்த்தோன்னா அது வழியாகத்தான் வந்து ஒட்டுமொத்தமான வடகிழக்கு மாநிலங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனாலதான் இந்த தவாங்கை வந்து என்ன பண்றாங்கன்னா டார்கெட் செட் பண்றாங்க. இதன் மூலமா ஃபுல்லா எல்லா பகுதியுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஐடியா. அவங்களுடைய மேப்ல கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தை வந்து அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா தெற்கு திபெத், அவங்களுடைய மொழியில என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா யூசா அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடைபெற்ற போர்ல வந்து பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அக்ஷய் சின்னுக்கும் அருணாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய இந்த தவாங் பகுதிக்கும் வந்து பயங்கரமா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உரிமை கோரியிருக்காங்க, இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி. எதுக்காக வந்து சீனா வந்து இந்த தவாங் வந்து வேணும்னு சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மூணு காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புத்த மடாலயங்கள், அதாவது ஆறாவது புத்த மத தலைவர் வந்து அவர் பிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா தவாங்ல தான் பிறந்தாரு. அவர் வந்து மொத்தமா திபெத்துல இருந்தாலும் அவருடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா தவாங் தான். இன்னைக்கும் பார்த்தோம்னா தவாங்ல ஏகப்பட்ட புத்த மடாலயங்கள் இருக்கு, மிகப்பெரிய மடாலயங்கள் இருக்கு. ஸோ அது வந்து பகுதி பார்த்தோம்னா ஆஹ் புத்த மதத்துக்கானது, அது வந்து இந்தியாவுக்கிட்ட இருக்கிறது சரியில்லை அப்படிங்கிறது தான் சீனாவுடைய டார்கெட். அது எப்படியாவது திபெத்தோட சேர்த்து திபெத்தை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒன் காரணமா இருக்கு. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எப்படியாவது இங்க இருக்கக்கூடிய மக்கள், பழங்குடியின மக்களை வந்து நம்ம கைப்பற்றணும். ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களுடைய முன்னோர்கள், அவங்களுடைய தாத்தா, அவங்களுக்கு முன்னோர்கள் பார்த்தோம்னா திபெத்துல இருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முன்னோர்கள். ஸோ திபெத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் தான் இங்க வந்து செட்டில் ஆயிருக்காங்க. இவங்க வந்து நம்ம தர்மசாலால இருக்கக்கூடிய தலாய் லாமாவோட பேச்சை கேட்டுட்டு தலாய் லாமா வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்காரு. காரணம் என்னன்னா திபெத் வந்து சீனாவோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால திபெத்தை எப்படியாவது நம்ம மீட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலாய் லாமா அவர்கள் என்ன பண்றாருன்னா இந்தியா கூட சேர்ந்திருக்கிறார். ஸோ இவங்க வந்து இந்தியா கூட சேர்ந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் அச்சுறுத்தலா இருப்பாங்களோ அப்படிங்கிறதுனால எப்படியாவது அந்த திபெத்திய மக்கள், பழங்குடியின மக்களை நம்ம கூட சேர்த்தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தவாங் பகுதியை வந்து டார்கெட் பண்றாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தவாங் பகுதி பார்த்தோன்னா பூட்டானை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த தவாங்கை எப்படியாவது நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா பூட்டானுக்கு மிகப்பெரிய டேஞ்சரா அமையும். ஏன் அப்படின்னா இந்த தவாங் பகுதியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா பக்கத்திலேயே தான் பூட்டான் இருக்கு. அப்ப ஈஸியா பூட்டானும் வந்து சீனாவுடைய கண்ட்ரோலா மாறிடும். அதனால பூட்டானும் வந்து பார்த்தோன்னா நம்ம எப்படியாவது சீனா கூட போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுல பூட்டான் பார்த்தோன்னா இந்தியா கூட சப்போர்ட் பண்ணி சீனாவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. எப்படியாவது தவாங்க பிடிச்சிட்டோம்னா பூட்டானும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது சீனாவுடைய டார்கெட். எதுக்காக இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க இந்த அருணாச்சல பிரதேசம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா மிகப்பெரிய தீப உலகிலேயே மிகப்பெரிய ஒரு பீடபூமி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த திபெத் பீடபூமி தான். இந்த திபெத் பீடபூமியும் ஒரு சரிவலான பகுதி எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அருணாச்சல பிரதேசம் தான். இந்த அருணாச்சல பிரதேச பகுதியை வந்து நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பகுதிகளில் நம்ம அதிகமாக நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம், அதிகமான வளங்களை ஏற்படுத்தலாம். பக்கத்திலேயே பார்த்தோன்னா ஆறுகள், ஏகப்பட்ட ஆறுகள் இருக்கு. அப்போ கண்டிப்பா நம்ம நவீன தட தடவாளங்களா இருக்கட்டும், இல்லை பொருளாதார ரீதியா இருக்கட்டும், எப்படியா மேம்படுத்தலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட். ரெண்டாவது என்னன்னா அவங்களுடைய மதம் புத்த மதம், சீனாவுடைய மதம். அதுக்கான மிக பழமையான தொன்மையான வரலாறு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அருணாச்சல மாவட்டத்தில், அருணாச்சல மாநிலத்தில் இருக்கக்கூடிய தவாங் மாவட்டத்தில் இருக்கு. ஸோ எப்படியாவது தவாங் மாவட்டத்தை நம்ம சேர்க்கணும், அருணாச்சல பிரதேசம் ஒட்டுமொத்தமாக நம்ம கூட கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படிங்கிறது தான் சீனாவுடைய எண்ணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது இந்த வீடியோ பதிவுல நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சீனாவுடைய ஆக்கிரமிப்பு இந்த மாதிரி தான் ஒரு சில, இப்ப இது வந்து அருணாச்சல பிரதேசம், இதே மாதிரி பார்த்தோன்னா லடாக் பகுதியில அக்ஷய் சின்ன இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவை எப்படியாவது நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், இந்தியாவை கொஞ்சம் பயமுறுத்தி அச்சுறுத்தலையே வச்சிருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட்டா இருக்குது. ஆனா இந்தியா அதுக்கெல்லாம் சளைச்சது கிடையாது. ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம். வடகிழக்கு மாநிலத்துக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதி கட்டமைப்பெல்லாம் இப்போ பல மடங்கு நம்ம வந்து மாற்றிருக்கோம். சாலை வசதிகளாக இருக்கட்டும், போக்குவரத்து எல்லாமே சரி, எல்லாமே பயங்கரமா நம்ம பயங்கர டெக்னாலஜியை நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து சீனர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருக்குது. இதை எப்படியா முறியடிக்கணுங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த நா எந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல நம்மளுக்கு தெரிய வரும். என்னவோ நம்ம அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு தான் இந்தியா. ஆனால் சீனா நம்மளை அடிக்கடி நோண்டிக்கிட்டே இருக்கு. இது ஆபத்துல முடியாம ரெண்டு நாடும் சரிக்கு சமமா அமைதியா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது ரெண்டு மக்களுக்கு இடையே, ரெண்டு நாட்டு மக்களுக்கு இடையே அப்படிங்கிறதோட இந்த வீடியோ பதிவை நம்ம முடிச்சுக்குவோம். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனிய பொங்கல் வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.